ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாக நான் வந்து கார்டன் வீடியோ போடல. 2 months out of station, அதனால் என்னால் போட முடியல. வெளியில் போனதுனாலேயும் நல்லா சம்மர்னாலேயும் நம்ம பிளான்ஸ் எல்லாம் அவ்வளோவா ஒன்றும் என்ன சொல்கிறது, குளுமையாக செழுமையாக இல்லை. இங்கே பாருங்கள், இது வந்து சித்தரத்தை பூ பூத்தா நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். எத்தனை பேருக்கு தெரியும் பார்த்தீங்களா? நல்ல பூ பூத்துருக்கு, அழகாக பூத்துருக்கு. இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நான் ஒன்லி லீஃப் தான் பார்த்துருக்கேன், கீழே கிழங்கு பார்த்துருக்கேன். அப்புறம் நம்ம முருங்கை மரம்லாம் நல்லா வந்துருச்சு. துளசி, இது சக்கரவள்ளி கிழங்கு, இதெல்லாம் வாடி போய் தான் இருக்காங்க. இனிமே தான் அவங்கள வந்து நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் எல்லாத்தையும் நல்லா நல்லா செழுமையாக வலிமையாக வைக்கணும். இங்கே பாருங்கள், இது சக்கரவள்ளி கிழங்கு நல்லா வெளியில் வந்துருச்சு, மண்ணெல்லாம் கீழே போயிடுச்சு. அதனால் திருப்பி இதை கொஞ்சம் மண் போட்டு அதை சரி பண்ணணும். இந்த துளசி செடி பார்த்தீங்களா, இது நார்மல் துளசி செடியை விட இது வேறு மாதிரி இருக்கும். இது எங்கள் ஊர் ஸ்ரீலூத்தரில் இது மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இது நிறையா இருந்தது. அங்கேருந்து தான் நான் பறித்து கொண்டு வந்து வச்சேன். இது நீங்கள் கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாலை கட்டுறதுக்கு இந்த துளசியை தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த இலையை பார்த்தீங்களா, அது சின்னதாக சுருண்டு இருக்கும். நார்மல் துளசியை காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே எல்லாமே வாடி போயிட்டாங்க, தண்ணி ஊற்றலை. அப்புறம் இன்னொரு மெயின் ப்ராப்ளம் வந்து ஊருக்கு போனது. இங்கே ஒரு துளசி இருந்தது, இங்கே இல்லை, இங்கே இருக்குது. இது பாருங்கள், இந்த இலை வந்து கொஞ்சம் நீள நீளமாக இருக்கும் இந்த துளசியினுடைய இலை. இது கருந்துளசி. இங்கே பாருங்கள், இந்த கருந்துளசியினுடைய லீஃபை பார்த்தாலே உங்களுக்கு நீளமாக தெரியும். இதே மாதிரி தான் அந்த பச்சை கலரும் இருக்கும். அந்த பச்சை கலர் இன்னொரு துளசி காணும், எல்லாம் வாடி போயிடுச்சு. இப்போ மல்லிகைப்பூ சீசனால் நம்மளுக்கு மல்லிகைப்பூ அடுக்கு மல்லிகை நல்லாவே பூத்துருக்கு. இவங்க கொஞ்சம் குளிர்ச்சியாகவே இருக்காங்க, நல்லா நிறையாவே இன்றைக்கி பூத்துருச்சு. அது ஒரு சந்தோஷமான என்னது, தோட்டத்தில் இதை பார்க்குறதுக்கு பசுமையும் குளுமையுமாக இருக்குது. இங்கே பசலிக்கீரை நல்லா வந்திருக்கு. நாளைக்கு இதை எடுத்து பசலிக்கீரையும் பன்னீரும் போட்டு பன்னீர் போட்டு அதை ரெண்டையும் சேர்த்து என்ன சொல்லுவாங்க, பன்னீர் பாலாக்கு. பாலாக்கு போட்டால் தான் பன்னீர் பாலாக்கா, பசலையும் போட்டு பண்ணி விட்டுறலாம். இது டேபிள் லெமன், இது காய்ச்சிருக்கு. மரங்கள்லாம் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. செடி கொடிகளை தான் கொஞ்சம் காய்கறி செடி எல்லாமே இதெல்லாமே காஞ்சி போச்சு. எப்படியும் போயிட்டு போங்க. நான் சீசனில் கூட காய்ப்பேன்னு சொல்லிட்டு நம்ம ட்ராகன் பாருங்கள். ஆக்சுவலாக இது வந்து செப்டம்பர் அக்டோபரில் தான் காய்க்கும். இது என்னமோ அதிசயமாக இந்த மாதம் காய்ச்சிருக்கு. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். 2 வருஷமாக நான் கார்டன் வச்சுருக்கேன். அது எப்போயுமே செப்டம்பர் அக்டோபரில் தான் காய்க்கும். இங்கே ஒரு பூ ஒன்று இருக்குது. ஆக மொத்தத்தில் ஒரு பூ ஒன்று இருக்குது, ஒரு ட்ராகன் ஃப்ரூட்டு அது ஒன்று இருக்குது. சுண்டக்காய் நல்லா கொத்து கொத்தாக பூத்துருக்கு. இனி இவங்க நல்லா காய் வச்சுருவாங்க.
மரங்கள் நான் தான் சொன்னல, மரங்கள் எல்லாமே நல்லா இருக்குது. ஏன்னா அதுக்கு தண்ணி ஊற்றாட்டா கூட அந்த வேருக்கு வந்து அந்த தண்ணியை வச்சுக்கிற தன்மை இருக்கிறதுனால மரங்கள் நல்லா இருக்குது. இது ஒரு குட்டி மாதுளை பக்கெட்டில் வச்சுருக்கேன். அதில் நிறைய பூ பூத்துருக்கு. மொத்தம் நான் 4 மாதுளை வச்சுருக்கேன். ஒன்று வந்து சிமெண்ட்டு, ஐ மீன் அந்த பெயிண்ட்டு டப்பாவில் வச்சுருக்கேன். இது வந்து இங்கே ஒரு செங்கல்ல கட்டின தொட்டியில் மாதுளை வச்சுருக்கேன். இது நிறையா சூப்பராக பூத்து நிறையா காய் விட்டுருக்கு. இதெல்லாம் நல்லா ரெட் கலரு. இது வந்து சீட்லெஸ்ஸு. இது பாருங்கள், காய் அழகாக தொங்குது, நல்லா வந்துடும். ஓகே, நம்ம வச்சது பலன் நல்லாவே கிடைக்கும்னு நினைக்கிறேன். அது மாதிரி இங்கே ஒரு பெரிய செங்கல் கட்டடத்தில் ஒரு தொட்டி கட்டியிருந்தேன். அதுலேயே ஒரு மாதுளம் மரம் இங்கே பாருங்கள், இதுலேயே நல்லா பூ பூத்துருக்கு. மாதுளை எல்லாமே நல்லா இருக்காங்க. பக்கத்தில் ஒரு பப்பாளி ஒன்று வச்சுருக்கேன். இங்கே ஒரு ஆரஞ்சு வச்சுருக்கேன். ஆரஞ்சு வந்து வாடி தான் இருந்தது. இப்போ தண்ணி ஊற்றி கொஞ்சம் உரமெல்லாம் போட்டு அது வந்து நல்லா தளிர் விட்டுருச்சு. சப்போட்டா மரம் வந்து காயெல்லாம் காய்ச்சி ரொம்ப உதிர்ந்து இருந்தது. அப்புறம் அதுக்கு கொஞ்சம் ஆட்டுச்சாணி, மாட்டுச்சாணி, அப்புறம் இந்த வாழைப்பழ தோலினுடைய கரைசல் எல்லாம் போட்டு அவங்களும் நல்லா வந்துட்டாங்க. நிறையா காய் இருக்குது. எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு 2-3 கிலோ சப்போட்டா பழம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். சப்போட்டா நல்லா வந்துருச்சு. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இன்னும் கொஞ்சம் பெருசானா அது கீழே வந்து நம்ம நல்லா பாய் பிரித்து உட்காந்து சாயந்தர நேரம் உட்காந்து டீ குடிக்கலான்னு ஒரு பிளான் வச்சுருக்கேன். சப்போட்டா மரம் நல்லா வந்துடுச்சு. Thanks God. அடுத்து சீத்தாப்பழம். சீத்தாப்பழமும் நிறையா காய்ச்சிருச்சுங்க. நான் ஊருக்கு போகிறப்ப பூவாக இருந்தது. இப்போ வந்தோடனே அவங்க எல்லாருமே காய் நல்லா காய் பூ எல்லா பூவுமே காய் விட்டுச்சிருச்சு. நல்லா காய் வச்சுருக்கு. இது நல்லா கொஞ்சம் நான் பெரிய தொட்டியில் வச்சுருக்கேன். அதனால் காய் நல்லாவே பிடிச்சிருக்கு. நம்ம மரம் வந்து கொஞ்சம் ஒரு 3 நாளைக்கு தண்ணி ஊற்றாட்டா கூட, ஈவன் 1 வீக் தண்ணி ஊற்றாட்டா கூட நல்லா தான் இருக்குது. காய்கறி செடிகள் மட்டும்தான் அப்படி வீணாக போயிடுது. இங்கே பாருங்கள், நித்திய கல்யாணி. இது வந்து நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, இது வந்து நல்லது சுகருக்குன்றாங்க. பட்டு நான் சாப்பிட்றதுலாம் கிடையாது. ஏன்னா இது மருத்துவர்களை அணுகி தான் நம்ம வந்து அதை இது பண்ணணும். நான் வந்து பக்கத்தில் போய் அதை அப்படி இன்ஹேல் பண்ணுவேன். இந்த நித்திய கல்யாணி வந்து ஒரு பிங்க் கலர் ஒன்றும் ஒயிட் கலர் இருக்குது. இதெல்லாம் தண்ணி ஊற்றாட்டாலும் நல்லா வரும். அப்படியே அதில் நல்லா மூக்கை பக்கத்தில் வச்சு ஒன்லி அதில் இன்ஹேல் மட்டும்தான். மற்றபடி அதை சாப்பிட்றதெல்லாம் கூடாது. அது டாக்டரோட அட்வைஸ் இல்லாமல் நம்ம சாப்பிடக்கூடாது. இதில் ஒரு சப்போட்டா ஆட்டோமேட்டிக்காக முளைச்சிருக்கு. அதனால் இந்த ஃப்ரிட்ஜு பாக்ஸில் வந்து அந்த நித்திய கல்யாணி செடியும் அப்புறம் இந்த சப்போட்டா பழம் வச்சுருக்கேன். இங்கே ஒரு பெரிய தொட்டியில் செர்ரியை நிறையா பூத்துருக்கு.
ஆக மொத்தத்தில் நம்ம மரங்கள் எல்லாமே நல்லா தான் இருக்காங்க. வாட்டர் ஆப்பிள் கொஞ்சம் நிறைய பூச்சி விழுந்திருக்கு. நாளைக்கு தான் இதுக்கு பூச்சி மருந்து அடித்து இதை கொஞ்சம் நல்லா பூச்சியிலேருந்து தப்பிக்க வைக்கணும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், என் கார்டன் எப்படி இருக்குது? நல்லா என்ன சொல்கிறது, கொழு கொழுன்னு இருந்ததெல்லாம் இப்போ எல்லாமே வற்றி சூஞ்சு போயிருக்காங்க. இன்னும் அடுத்த வாரத்தில் இவங்களையெல்லாம் எழுப்பி விட்டுட்டு திருப்பி ஊருக்கு போகிறப்ப எல்லாம் வாடி போயிடும். வாடும், அப்புறம் எழும்பும். இந்த மாதிரி தான் லைஃபே. அப்படி தானே, இன்பம் துன்பம் நிறைந்திருக்கிற மாதிரி இவங்களும் கொஞ்சம் வாடுவாங்க, அப்புறம் எழும்புவாங்க. என்ன என்னைய கொஞ்சம் திட்டுவாங்க, திட்டினா திட்டிட்டு போகிறாங்க. என்னடா இந்த அம்மா நம்மளை விட்டுட்டு விட்டுட்டு ஊருக்கு போகிறாங்களேன்னு. என்ன பண்ணுறது, ஊருக்கும் போக வேண்டியதாக இருக்குது. வாழையெல்லாம் பாருங்கள், நல்லா வந்துட்டு இருந்தது. ஆனால் தண்ணி இல்லாதனால அது கொஞ்சம் சோகமாக தான் இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வாடின பகுதியை நம்ம பார்த்துக்குருவோம். ட்ராகன், அதை நான் வந்த உடனே இந்த ட்ராகன் ஃப்ரூட்டை பார்த்த உடனே தான் எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. பாருங்கள், அழகாக ரெட்டில் வந்துருச்சு. நாளைக்கு இதை பறிச்சிடலாம். Okay friends, bye. See you on the next screen. Bye bye.